ஸோ EnergyVampires பற்றியும் பேசணும்னு நினச்சிருந்தேன். ஏன்னா எனர்ஜி வேம்பயர்ஸ் எப்படி அப்படின்னா, உங்களுக்கு ஓன் சோர்ஸ்லாம் கிடையாது. யாராவது போய் யார் பக்கத்துலையாவது உட்காந்து பேசி அவங்கள கிளறி அவங்கள ரியாக்ட் பண்ண வச்சு என்ன பண்ணுவாங்க, அங்கேருந்து தான் எனர்ஜி எடுப்பாங்க. அது எப்படின்னா, இப்போ நீங்கள் அவங்க வந்து உங்களை ட்ரிகர் பண்ணி விட்டுட்டாங்க, ஏதோ ஒரு விஷயம் ட்ரிகர் பண்ணி விட்டாங்க, உங்கள் இன்செக்யூரிட்டியை நோண்டி விட்டாங்க. அப்போ நீங்கள் அதுக்கு ரியாக்ட் பண்ணுறீங்க, இதெல்லாம் நான் கிடையாது, இப்படி நான் கிடையாது, போய் ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறீங்கன்னா அப்போ என்ன ஆகும், உங்ககிட்ட இருந்து அங்கே எனர்ஜி ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஸ்டேட்டுக்கு போயிடுவீங்க. So this is how they steal your energy. எனர்ஜியெல்லாம் steel பண்ணுவாங்களா அப்படின்னு இருக்கும். பட் எஸ், எனர்ஜி ஸ்டீலிங் நடந்துட்டு தான் இருக்குது டே டு டே லைஃப்பில். ஸோ அதிகமாக பேசுகிறத நான் குறைச்சிடு அவங்கக்கிட்ட. எனக்கு தெரியும் அவங்கக்கிட்ட பேசினா எனர்ஜி கண்டிப்பாக ட்ரெயின் அவுட் ஆகிடும்னு. அந்த டைமில் நான் எதுவுமே யோசிக்க மாட்டேன். எனக்கு அவங்க யாருன்னு அவங்கள நல்லா தெரியும். என்ன தெரியறதுக்கு முன்னாடி அவங்கள எனக்கு நல்லா தெரியும். அவங்க எப்படிப்பட்ட பர்சன், எப்போ எப்படி எப்படி எப்படிலாம் நடந்துப்பாங்க, அவங்களுக்கு என்ன வேணும்னா என்ன மாதிரி வாய்ஸ் டோன் இது பண்ணுவாங்க எல்லாமே. ஸோ நம்ம இத்தனை வருஷமாக பார்க்குறோம் இல்லையா, அவங்க எவ்வளோ நல்லா பேசினாலும் எனக்கு அவங்களோட சுயம் அப்படின்றது ஒன்று தெரியும், அவங்கள ஒரு ஆறாவாக தெரியும். ஸோ அவங்கள ஒரு எனர்ஜி பீயிங்காக தெரியும். அதனால் என்னால் அதை என்னோடய பாடி அதை சென்ஸ் பண்ண முடியுதுன்றப்போ, அவங்க என்கிட்ட வந்து கோவமாக பேசினாலும் நார்மலாக பேசினாலும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி நான் ரியாக்ட் பண்ண மாட்டேன். நான் காமாக இருந்து எனக்கு என்ன தோணுதோ, நான் எப்படி அன்றைக்கி டே ஃபுல்லாக எப்படி என்னோடய லெவல் ஆஃப் எனர்ஜியை மெயின்டைன் பண்ணணும், லைக் ரொம்ப அமைதியாக அந்த மாதிரி தான் நான் ரிப்ளை கொடுப்பேன். நீ ஃபாஸ்ட்டாக அப்படியே வேகமாக ஒரு வேலை செய்கிறான்னா நானும் அதே மாதிரி செய்யணும்னு அவசியம் கிடையாது. எனக்கு பொறுமையாக அமைதியாக பதில் சொல்ல பிடிக்குதுன்னா நான் அப்படி தான் சொல்லுவேன். அவங்க என்ன நினச்சாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. அவங்களுக்காக எதையுமே நான் மாற்றிக்க மாட்டேன். ஸோ அப்படி தான் நீங்கள் நடந்துக்கணும்.